புரட்சியாளர் சட்ட மாமேதை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக வழங்கப்பட்டது. திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி தொகுதிக்குட்பட்ட திருவள்ளூர் ஒன்றியம் புட்லூர் ஊராட்சியில் புரட்சியாளர் சட்ட மாமேதை பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழக வெற்றி கழகம் சார்பில் திருவள்ளூர் தெற்கு மாவட்ட செயலாளர் ஆர் குட்டி என்கிற பிரகாசம் தலைமையில் கழக தலைவர் தளபதி விஜய் அவர்களின் வாழ்த்துக்களுடனும் என் புசி ஆனந்த் தமிழக வெற்றி கழக பொதுச் செயலாளர் அவர்களின் அறிவுறுத்தலின்படியும் இன்று புட்லூர் ரயில் நிலையம் அருகில் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு 1 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சேலை, 3 சக்கர வாகனம், மரக்கன்றுகள், மிக்சி, ஸ்டவ் பாத்திரங்கள் ஆகியவை வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடு புட்லூர் ஜி சீனிவாசன் திருவள்ளூர் ஒன்றிய தலைமை அவர்களால் ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தெற்கு மாவட்ட செயலாளர் குட்டி என்கிற பிரகாசம் அவர்கள் பேசுகையில், தமிழக வெற்றி கழகம் எப்பொழுதும் மக்களுக்கு துணை நிற்கும் என்றும், கூட்டத்தை பார்க்கும் பொழுது எப்பொழுதோ நாங்கள் பதவிக்கு வந்துவிட்டதாகவும் எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகிவிட்டதாகவும் நான் கருதுகிறேன் என்றும், தொடர்ந்து 2026ஆம் ஆண்டு கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் முதலமைச்சராக வர வேண்டும் என்றும், இதற்கு முழு ஒத்துழைப்பும் நீங்கள் தர வேண்டும் என்றும், திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள மருத்துவமனை சரியாக செயல்படவில்லை என்றும், இது போன்ற பல குறைபாடுகள் நமது மாவட்டத்தில் இருக்கிறது என்றும், இதனை உடனடியாக சரி செய்ய வேண்டும் என்றால் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும் என்றும், இதனைத் தொடர்ந்து மக்கள் பாணியில் நாங்கள் பாடுபடுவோம் என்றும் ஈடுபடுவோம் என்றும் அவர் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. நலத்திட்ட உதவிகளை பெற்றுக்கொண்ட மக்கள் தமிழக வெற்றி கழக கட்சி தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருவள்ளூர் ஒன்றிய தலைமை நிர்வாகிகள் S Vijay, A Anand, Haribabu, P N Prakash, N Asha Nagaraj, Tiruvallur ஒன்றிய இளைஞரணி தலைமை ஆர் விக்னேஷ், எம் பாரதிதாசன், திருவள்ளூர் ஒன்றிய தொண்டரணி எஸ் பாலாஜி, திருவள்ளூர் ஒன்றிய வழக்கறிஞர் பிரிவு ஆர் மாதவன், புட்லூர் சுஜித் ஸ்டுடியோ பாபு மற்றும் ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர், இளைஞரணி செயலாளர்கள், தொண்டரணி செயலாளர்கள், மகளிரணி தலைவிகள் மற்றும் புட்லூர் தமிழக வெற்றி கழக உறுப்பினர்கள் 200க்கும் மேற்பட்டோர் என பலர் கலந்து கொண்டனர்.
சீரோட சிறப்பாக நடக்கும். நம்ம திருவள்ளூர் ஜிஹெச் ஏத்துங்க, அங்கே பார்த்தா ஒன்றுமே இல்லை. அதை பார்க்கறதுக்கு தான் ஜிஹெச் இவ்வளோ பெரிய 200 கோடி செலவு பண்ணி அந்த ஜிஹெச் கட்டிக்கிறாங்க. அங்கே பார்த்தா ஒரே ஒரு வசதி இல்லை. இதெல்லாம் சீர் பண்ணோம்னா நம்ம தளபதி விஜய் அண்ணா முதலமைச்சர் ஆகணும். அவர் பணம் சம்பாதிக்க இங்கே வரல, மக்களுக்கு சேவை செய்ய வந்துருக்காரு. எம்ஜிஆர் உருவத்தில் வராரு 2026இல். அடுத்து எம்ஜிஆர்னே சொல்லலாம். அவரை எம்ஜிஆர் உருவத்தில் வராரு மக்களுக்கு சேவை செய்ய. நீங்கள் எல்லாம் ஹெல்ப் பண்ணணும். கண்டிப்பாக 2026இல் நீங்கள் எல்லாம் தளபதி முதலமைச்சர் ஆக்கணும்.